பிரவீன், பிரவீன்.
என்னம்மா?
இங்க வா, போய் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒண்ணு, ஒரு மீன் குழம்பு மசாலா ஒண்ணு வாங்கிட்டு வா.
எதுக்கு?
நீ வாங்கிட்டு வாடா, நான் சொல்றேன்.
நம்ம வீட்டுல தான் மீன் எடுக்கல, அப்புறம் எப்படி? ஒருவேளை நம்ம ஸ்கூலுக்கு போகலாமா எடுத்துருப்பாங்களோ? கடைக்கு.
என்னப்பா வேணும்?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று, மீன் குழம்பு மசாலா ஒன்று. ஐ ஜாலி.
ஏஞ்சி சாப்பிடு பிரவீன்.
என்னம்மா இது? மீன் எங்க?
அது ஒண்ணும் இல்லடா, யூடியூப்ல மீனே இல்லாம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தேன். அதை பார்த்து தான் செஞ்சேன்.
ஃபர்ஸ்ட் அந்த போனை தூக்கி போட்டு உடைக்கணும்.
நான் எதுக்கும் பயப்படாதவன். நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம்.